வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம ரிட்டர்ன் ஆஃப் Crazy Demon மான்ஹாவோட அடுத்த சாப்டர்ஸ் தான் பார்க்க போறோம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு பாருங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம போன சாப்டர்ஸ்ல என்ன பார்த்துருப்போம்னா, நம்ம ஜஹா இருக்கான்ல, அவன் அந்த பிளாக் ராபிட் யூனியன்ல இருந்து நேரா இலியாங்குக்கு போவான். ஸோ இலியாங்குக்கு போய் சும்மா சுத்தி பார்க்கறதுக்காக போவான். முக்கியமா அந்த ரெட் சிஸ்டர் மங்கியை அந்த இடத்துக்கு கொண்டு போயிருப்பான். அதுக்கப்புறம் சுத்தி பார்த்துக்கிட்டு இருப்பான். அப்ப பிளாக் போல் ஃபோர்ட்ல இருந்து நிறைய பேர் வந்திருப்பானுங்க. நம்ம ஜஹாவை அந்த ஃபோர்ட் மாஸ்டர் பார்க்கணும்னு சொன்னாரு அப்படின்னு நம்ம ஜஹாவும் அவங்க கூட போய் அந்த ஃபோர்ட் மாஸ்டரையும் கொன்னுட்டு பிளாக் போல் ஃபோர்ட்டையும் மொத்தமா தன்னோட கை கீழே கொண்டு வந்துருவான். அந்த டோக்கையை லீடரா மாத்திட்டு இனிமேல் நீங்களும் எனக்கு கீழே அப்படின்றத சொல்லிடுவான். இப்ப நேரா திருப்பியும் பிளாக் ராபிட் யூனியனுக்கு வரும்போது அங்க இவனை பாக்குறதுக்காக கோல்டன் போர் அப்படின்னு சொல்லி ஒருத்தன் வந்திருப்பான். இவனும் 12 ஹெவன்லி ஜெனரல்ல ஒரு ஆளு. இவன் நம்ம ஹீரோ கிட்ட ஒயிட் ஃபிளேம் ஹர்ப் அப்படின்னு சொல்லி ஒரு எலிக்ஷரை விற்கிறதுக்காக வந்திருப்பான். நம்ம ஹீரோவும் அதை வாங்கிக்கிடுவான். ஆனா இவன் நம்ம ஹீரோ கிட்ட இருந்தே காசை வாங்கிட்டு போயிட்டான்ல, அதனாலயே நம்ம ஹீரோ இவன் கிட்ட இருந்து பணத்தை திருடணும்னு முடிவு பண்ணுவான். இதோட தான் நம்ம போன சாப்டர்ஸை விட்டுட்டு போனோம். இப்ப இதுல இருந்து கண்டினியூ பண்ணுவோம். இந்த ஒரு சாப்டர் ஆரம்பிச்சதும் நம்ம பியோக்கை தான் காட்டுறாங்க. நம்ம பியோக்கு நம்ம ஹீரோ கடைசியா சொன்னதை பத்தி யோசிச்சு பார்த்துக்கிட்டு இருப்பாரு. நீங்க எதுக்காக கோல்டன் போரை அட்டாக் பண்ண போறீங்க, எதுக்காக அவர்கிட்ட இருந்து பணத்தை திருடணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு நம்ம பியோக் கேட்டபோது நம்ம ஹீரோ என்ன தெரியுமா சொல்லியிருப்பான்? அதுக்கு பல காரணங்கள் இருக்கு. மொத காரணம், அவன் என் கிட்ட இருந்தே பணத்தை திருடிட்டான். ரெண்டாவது காரணம், அவன் என்னையே தண்ணி கொண்டு வந்து ஊத்த சொல்றான், என்ன கொழுப்பு அவனுக்கு. அண்ட் மூணாவது காரணம், அவன் சாப்பாட்டுக்கு காசே கொடுக்காம போயிட்டான் அப்படின்னு சொல்லுவான். இந்த மாதிரி பல காரணங்கள் இருக்க காரணத்தினால அவனை நான் கண்டிப்பா போய் அடிச்சு திருத்தி அவன் கிட்ட இருந்து பணத்தை திருடிட்டு வர்றதுதான் கரெக்ட், அவனை அட்டாக் பண்றதுதான் கரெக்ட்னு ஒரு இம்ப்ரெசிவான பதில கொடுத்துட்டு போயிருப்பான். இதை பார்த்து நம்ம பியோக்கே ஆச்சரியப்பட்டு போயிருப்பாரு. இப்ப நம்ம ஹீரோவும் நேரா அங்க போயிட்டு இருப்பான். இப்ப நம்மளுக்கு அந்த கோல்டன் போரை தான் காட்டுவாங்க. அந்த கோல்டன் போர் தன்னோட கேரேஜ்ல அவன் பாட்டுக்கு போயிட்டு இருப்பான். அதுவும் யாரை பாக்குறதுக்கு தெரியுமா? ஒயிட் ரூஸ்டரை பாக்குறதுக்காக. நம்ம ஹீரோவை இப்பதான் பார்த்துட்டு போனான். திரும்பி எதுக்காக தெரியுமா ஒயிட் ரூஸ்டரை பார்க்க போறான்? இவன் தனியா ஒரு பிளான் போட்டிருப்பான். நம்ம ஹீரோ கிட்ட 3 ரூட்டை வந்து வித்தான்ல, இப்ப ஒயிட் ரூஸ்டர் கிட்ட போய் 4 ரூட்டை வித்தா அவன் கண்டிப்பா அதை வாங்கிதான் ஆகணும். அதுவும் அதிகமான பணத்துக்கு அவனுக்கு வித்துறலாம். அதே நேரத்துல கண்டிப்பா பிளாக் ராபிட்டும் தோத்து போயிருவான். ஏன்னா அவன்கிட்ட 4 ரூட் வித்தா அவன் தான் கண்டிப்பா ஜெயிப்பான்னு இவன் நினைப்பான். சோ அப்படின்றதுனாலயே கண்டிப்பா நமக்கு இது லாபம் தான் அப்படின்னு இவன் ஒரு பிளானை போட்டு போயிட்டு இருப்பான். பார்த்தா அந்த பிளானுக்கு ஒரு பாயாசத்தை போடதான் நம்ம ஹீரோ ஒரு பிளான் போட்டிருப்பாப்புல. கரெக்டா இவனோட கேரேஜ் போயிட்டே இருக்கும்ல, டக்குன்னு சடனா ஒரு பிரேக் போட்டு நிப்பானுங்க. என்னன்னு பார்த்தா இவனுங்க கேரேஜுக்கு முன்னாடி எவனோ ஒருத்தன் வீல கழட்டி விளையாண்டுகிட்டு இருப்பானுங்க அவனுங்களோட கேரேஜ்ல. அங்க யாரோ நிக்கிறாங்க அப்படின்னு சொன்ன உடனே, யார் இது இப்படி நடு ரோட்லயா நிப்பானுங்க, வீல கழட்டி மாத்தணும்னா ஓரமா போய் நிக்க வேணாமா, நீ உடனே போய் என்னன்னு பாருன்னு அவனோட அசிஸ்டன்ட் கிட்ட சொல்லி அனுப்புவான் இந்த கோல்டன் போர். இப்ப அவனோட அசிஸ்டன்ட்டும் அங்க போய் என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கறதுக்கு முன்னாடியே டைரக்டா போய் அங்க இருக்கிறவனுங்களை அடிக்க ஆரம்பிச்சிருவான்.
நீங்க எங்க எங்லாட் வந்துகிட்டு இருக்காரு, இந்த மாதிரி நடு ரோட்ல இந்த மாதிரி நிறுத்தி பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா, உங்களுக்கு என்ன தைரியம் அப்படின்னு சொல்லி அடி அடின்னு அடிப்பான். என்ன ஏதுன்னு கேட்கவே மாட்டான். சும்மா விடுவானா நம்ம ஹீரோ? அங்க இருந்து ஒரு சோமர் சால்ட் அடிச்சு வந்து அப்படியே அவன் வயிற்றுலயே ஒரே மிதி. உனக்கு என்ன தைரியம் இருந்தா ஹாவோ கிளானோட கோச்மேன் மேலே கை வைக்கிற, கையோட நீ திரும்பி போயிருவியா நம்ம ஹீரோ கேட்ட உடனே அவனுங்க எல்லாரும், கிளான் லீடர் நீங்க மறந்து போயிட்டீங்களா, நாங்க ஹாவோ கிளான் கிடையாது, நாங்க பிளாக் மிஸ்டிக் யூனியன், மறந்துடாதீங்க அப்படின்னு பானுங்க. ஆமா நீங்க வந்து அவங்க தானே, இருந்தாலும் கதைப்படி நீங்க இப்ப ஹாவோ கிளான் தான், அதனால அதே ஞாபகம் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பான். இப்ப கரெக்டா இந்த கோல்டன் போர் வந்து, நீ அந்த வேலைக்கார பையன் தானே, இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, என்ன நடக்குது இங்க அப்படின்னு இவன் கேட்ட உடனே நம்ம ஹீரோ, ஒரு வேலைக்கார பையன் என்ன வேணாலும் பண்ணுவான், நீ அதனால கண்டுக்காத அப்படின்னு சொல்லிடுவான். இதை கேட்டதும் ரொம்ப கோபமாகி, என்ன பேசிக்கிட்டு இருக்க, என் பிரதரோட வேலைக்கார பையன்றதுனால உன்னை சும்மா விட்டுருவேன் நினைக்கிறியான்னு கேட்பான். நம்ம ஹீரோ பதிலே சொல்ல மாட்டான். ஓஹோ, அப்ப இது எல்லாத்தையும் நீ தெரிஞ்சுதான் பண்ணியிருக்க, இதெல்லாத்தையும் வேணும்னே பண்ணியிருக்கியா, நான் யாருன்னு தெரியாம பேசுறியா என்ன, நான் ஸ்லாட்டரோட டிசிபிள், அதுவும் இல்லாம கோல்டன் மவுண்டைன் மெர்ச்சன்ட் குரூப்பை சேர்ந்தவன், நீ ஒருவேளை இது எல்லாத்தையும் வேணும்னே பண்ணியிருக்கனா உங்க எல்லாரையுமே எங்க மாஸ்டர் சும்மா விடவே மாட்டாரு. ஒருவேளை உன்னை யாராவது பண்ண சொன்னாங்கன்னா அவங்க யாருன்றதை என்னால ஈஸியா கண்டுபிடிச்சிட முடியும், ஏன் கொஞ்சம் காசு கொடுத்தா நீ யாருன்றதே என்னால ஈஸியா கண்டுபிடிச்சிட முடியும் அப்படின்னு சொல்லுவான். ஆனா நம்ம ஹீரோ அதை பத்தியெல்லாம் கவலைப்படாம நீ என்ன பண்ணணுமோ பண்ணிக்கோன்னு பக்கத்துல சண்டை போடுறதுக்காக வருவான். இப்ப உடனே இவனும் கீ அட்டாக்க கொண்டு வருவான். ரெண்டு பேரும் தங்களோட கீ அட்டாக்ஸ வச்சு ரெண்டு பேரையும் மாத்தி மாத்தி அட்டாக் பண்ணிக்கிடுவாங்க. ரெண்டு பேரோட அட்டாக்கும் கொலைட் ஆகும். இப்போ உடனே இந்த கோல்டன் போர் சொல்லுவான், நீ என்ன ஒரு கீ ஃபைட்டுக்கு சேலஞ்ச் பண்றியா? இந்த 12 ஹெவன்லி ஜெனரல்ல இருக்கிற யார் கூட சண்டை போட்டாலும் சரி, கீ ஃபைட்டுன்னு வரும்போது நான் கண்டிப்பா தோக்கவே மாட்டேன், என்னோட இன்டர்னல் கீ அந்த அளவுக்கு இருக்கும்னு ரொம்ப தைரியமா சொல்லிக்கிடுவான். ஆனா நம்ம ஹீரோவோட அந்த ஹெவன்லி பேர்லோட எபிலிட்டி இருக்கும்ல, அது உடனே வெளில வந்து இந்த கோல்டன் போரோட எல்லா இன்டர்னல் கீயையும் அது பாட்டுக்கு அப்படியே உரிய ஆரம்பிச்சிரும். இது மொத்த கீயும் நம்ம ஹீரோவோட உடம்புக்குள்ள போக ஆரம்பிச்சிரும். இவனுக்கே அதிர்ச்சியா இருக்கும், என்னோட இன்னர் கீ என்னை விட்டு போகுதா அப்படின்னு. நம்ம ஹீரோ உடனே மொத்த கீயையும் உரிய ஆரம்பிச்சிருவான். பார்த்தா விலகி போகணும்னு நினைச்சா கூட இந்த கோல்டன் போரால விலகி போகவே முடியாது. அப்படியே அவனையும் பிடிச்சு வச்சுக்கிறோம், அவன் கீயையும் பிடிச்சு வச்சுக்கிறோம். இப்ப நம்ம ஹீரோவுக்கு இது என்னன்றது புரிஞ்சு போச்சு. இந்த ஹெவன்லி பேர்ல் தான் அந்த ஆப்போனண்டோட இன்னர் கீயையும் அப்சர்வ் பண்ணிக்கிட்டு என்னோட உடம்புக்குள்ள ஏத்திக்கிட்டு இருக்கு. ஆனா இப்ப நான் இதை ஒருவேளை இப்படியே நிறுத்தினேன்னா இந்த கோல்டன் போருக்கு இன்டர்னல் இன்ஜுரி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இல்ல நான் இதை அப்படியே கண்டினியூ பண்ண விட்டு இதை கரெக்டான டைம்ல ஸ்டாப் பண்ணலைன்னா இவன் சாகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. இவன் செத்தானா எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, ஏன்னா 12 ஹெவன்லி ஜெனரல்ஸ் எல்லாரையும் நான் கொல்லதான் போறேன். ஆனா இவனோட ஆவி வந்து என்னைய வன்மமா சுத்திக்கிட்டு சிவி மாதிரி என் கழுத்து மேல ஏறி உட்கார்றது எனக்கு விருப்பம் இல்லை. அதனால இதை இப்பவே தடுக்கிறது தான் நல்லதுன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ தன்னோட பிளேம் கீயை வெளில கொண்டு வருவான். வெளில கொண்டு வந்து கரெக்டா அந்த ஒரு கீயை யூஸ் பண்ணி இந்த கோல்டன் போரை கரெக்டா வெளில தள்ளி விட்டுட்டு டக்குன்னு தன்னோட எனர்ஜியை கல்டிவேட் பண்ணி மொத்தமா தன்னோட எனர்ஜியை அமைதியாக்கிடுவான். அவ்வளவுதான், எல்லாத்தையும் தன்னோட கண்ட்ரோல் கீழே கொண்டு வந்துருவான். இந்த கோல்டன் போரு என்ன நடந்துச்சு, இப்ப எனக்கு என்ன ஆச்சு அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருப்பான். நம்ம ஹீரோ உடனே யோசிப்பான், ச்சே பணத்தை திருடணும்னு தான் வந்தேன், ஆனா இன்னர் கீயை திருடிட்டேனே அப்படின்னு. இப்ப இந்த கோல்டன் போர் அதிர்ச்சியாகி நீ எனக்கு என்ன பண்ண அப்படின்னு கேட்பான். உடனே நம்ம ஹீரோ, என்ன பண்ணேனா, நான் போனா போதுன்னு உன்னை காப்பாத்திருக்கேன், அதை நினைச்சு சந்தோஷப்படுன்பா. என்னது காப்பாத்திருக்கானா, நீ தானடா என்னோட இன்னர் கீயே எடுத்த, இவன் இதை இப்படியா யோசிக்கிறான் அப்படின்னு இந்த கோல்டன் போருக்கு அதிர்ச்சியா இருக்கும். நம்ம ஹீரோவுக்கு உயர்ந்த எண்ணம் இருக்கும். அது என்ன அப்படின்னா, ச்சே என்னோட எதிரியா இருந்தாலும் மன்னிக்கணும்னு ஒரு குணம் இருக்குல்ல, என்ன மாதிரி ஒரு ஃபைட்டர் இந்த உலகத்துல இருக்கவே போறதில்ல, இனிமேல் பிறக்கவும் மாட்டான், வரவே மாட்டான் அப்படின்னு உயர்ந்த எண்ணத்தோட யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்போ உடனே சுத்தி இருக்கிறவங்க கிட்ட ஒரு உத்தரவு போடுவான். நீங்க எல்லாரும் போய் அந்த கோல்டன் போரோட கேரேஜ்ல என்ன இருக்குன்றதை செக் பண்ணுங்க, ஏதாவது இருந்தா எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவான். உடனே இந்த கோல்டன் போரு நிறுத்து, இப்ப அந்த கேரேஜ் நேரா ஒயிட் ரூஸ்டரை பாக்குறதுக்காக போயிட்டு இருக்கு, அதுல இருக்கிற பொருள்லாம் அவருக்கு சொந்தமானது, இப்ப நீ ஒருவேளை அதை தொட்டுட்டேன்னு தெரிஞ்சிச்சு பின் விளைவுகளை உன்னால தாங்கிக்க முடியுமா அப்படின்னு கேட்பான். உடனே நம்ம ஹீரோ, என்னது ஒயிட் ரூஸ்டர் கிட்ட போக போறதா, அப்படின்னா எல்லாத்தையும் எடுத்துட்டு வாங்கடா, எதையுமே விட்டு வைக்காதீங்கடான்னு எல்லாத்தையும் கொண்டு வர சொல்லுவான். அவனுங்க எடுத்துட்டு வரதுல ஒரு சின்ன பாக்ஸ் இருக்கும். ஏற்கனவே இதே மாதிரியான ஒரு பாக்ஸ்ல தான் இந்த கோல்டன் போரு அந்த ஒயிட் ஃபிளேம் ஹப்பை எடுத்துட்டு வந்தான். திருப்பி இந்த பாக்ஸா என்னது அப்படின்னு சொல்லி அந்த பாக்ஸை ஓபன் பண்ணி பார்ப்பான். பார்த்தா அதுல 4 ரூட் இருக்கும். ஓஹோ, உன் பிசினஸ் மூளைய என்கிட்டயே காட்டுறியா, நீ பிளாக் ராபிட் கிட்ட 3 ரூட்டை வித்த, இப்ப போய் ஒயிட் ரோஸ்டர் கிட்ட 4 ரூட்டை விற்க போற. ஒரு மார்ஷியல் டெத் மேட்ச்ல நீ மேட்ச் பிக்சிங் பண்ணிக்கிட்டு இருக்கியா, இதை வச்சு மொத்தமா பிளாக் ராபிட்டே காலி பண்ணிடலாம் நினைக்கிறியான்னு கேட்பான். இப்போ உடனே இந்த கோல்டன் போரும் அதுக்கெல்லாம் உன்கிட்ட ப்ரூஃப் இருக்கான்னு கேட்கும் போது அதெல்லாம் என்கிட்ட கிடையாதுடான்னு சப்புன்னு ஒரு அற அரைஞ்சு, ஒருவேளை இது எல்லாம் அந்த பிளாக் ராபிட் யூனியன் மாஸ்டருக்கு தெரிஞ்சிச்சுன்னா அவன் அவனோட மொத்த சபார்டினேட்ஸையும் கூட்டிட்டு போய் உன்னோட அந்த மெர்ச்சன்ட் குரூப்பை அட்டாக் பண்ணுவானே, அப்ப என்ன பண்ணுவேன்னு கேட்பான். உடனே இந்த கோல்டன் போர் சொல்லுவான், எங்க மாஸ்டர் அதை பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டார் அப்படின்னு. உங்க மாஸ்டர் கண்டிப்பா அதை பார்த்துட்டு சும்மா தான் இருப்பான், ஏன் தெரியுமா அப்படின்னு கேட்பான். உடனே பக்கத்துல இருக்கிறவன் கை தூக்கி, எனக்கு தெரியும் எனக்கு தெரியும், ஏன்னா அவங்க மாஸ்டர் கிட்ட நம்ம மெர்ச்சன்ட் குரூப்ல இருந்து வர சொத்தை பாதி கொடுத்துட்டோம்னா அவர் கண்டிப்பா சும்மா தான் இருப்பார் அப்படின்பா. கரெக்டா சொல்லிட்ட. சரி இப்ப என்ன பண்ணலாம் நீங்களே சொல்லுங்க. நம்ம இது எல்லாத்த பத்தியும் அந்த பிளாக் ராபிட் யூனியன் மாஸ்டர் கிட்ட சொல்லுவோமா இல்ல ஸ்லாட்டர் கிட்ட சொல்லுவோமா, நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்பான். உடனே அவனுங்களாம் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்ல, ஆனா நம்ம ஏன் 2 பேர்கிட்டயும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவானுங்க. சச்சா, 2 பேர்கிட்டயும் சொன்னா அது ரொம்ப போரிங்கா இருக்கும், நான் ஃபன்னுக்காக தான் வாழ்றவன், அதனால போரிங்கான எந்த விஷயத்தையும் நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுவான். இப்ப நேரா அந்த கோல்டன் போரை திரும்பி பார்த்து, நீ ஏன் முடிவு பண்ணு எது ஃபன்னா இருக்கும் அப்படின்னு, போய் உங்க மாஸ்டர் கிட்ட சொல்லுவோமா இல்ல அந்த யூனியன் மாஸ்டர் கிட்ட சொல்லுவோமா, சீக்கிரம் ஒரு முடிவை சொல்லு அப்படின்னு சொல்லுவான். பார்த்தா அவன் யோசிச்சுக்கிட்டே இருப்பான்.
நீ யோசிச்சுக்கிட்டே இருக்க, சீக்கிரம் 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 சீக்கிரமா ஒரு முடிவை சொல்லு அப்படின்பா. இப்போ உடனே இந்த கோல்டன் போர் கேட்பான், உனக்கு என்னதான் வேணும்? ஒருவேளை உனக்கு என் மேல கோவம் இருந்துச்சுன்னா என்னைய எப்பவோ கொன்றிருப்ப, ஆனா அப்படி கொல்லல அப்படின்னா கண்டிப்பா உனக்கு தேவை பணம் தானே, எவ்வளவு வேணும் அப்படின்னு கேட்பான். அப்போ உடனே நான் திரும்பி வந்துட்டேன் பிரதர் அப்படின்னு ஒரு வாய்ஸ் கேட்கும். யாருன்னு பார்த்தா நம்ம ரெட் மங்கி. இப்பதான் இந்த பயபக்கி அங்கிருந்து சண்டை போட்டு வந்திருக்கோம். வந்த உடனே நேரா போய் நம்ம ஹீரோவை பாக்குறதுக்காக போகும். அப்ப இந்த கோல்டன் போர் அதிர்ச்சியாகி, ரெட் மங்கி நீ இங்க என்ன பண்ற அப்படின்னு கேட்பான். ஓ பன்னிக்குட்டி நீயும் மாட்டிக்கிட்டியா, சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த டாகோட மாஸ்கை எடுத்து நம்ம ஜஹா கிட்ட கொடுத்து அவனை சண்டை போட்டு கொன்னுட்டேன், அவன் இப்ப இந்நேரத்துக்கு மேலோகத்துல பறந்துகிட்டு இருப்பான் அப்படின்னு சொல்லி அந்த மாஸ்கை கொடுக்கும். இப்ப உடனே பிரதர் நீங்க இப்பயாவது பெரிய மனசு பண்ணி இந்த புவர் சிஸ்டருக்கு அந்த ஆன்டிடோட்டை கொடுங்களேன், தயவு செஞ்சு, ரொம்ப வயிறு வலிக்குது, போய்கிட்டே இருக்கு, நான் நிறைய தடவை பாத்ரூம் போயிட்டேன், சண்டைக்கு நடுவுலயே அடிக்கடி பாத்ரூம்க்கு போயிட்டு போயிட்டு வர வேண்டியதா இருந்துச்சு, இப்பயாவது அந்த மாத்து மருந்தை கொடுங்களேன் அப்படின்னு கேட்கும். இப்ப உடனே இவன் எல்லாத்தையும் யோசிச்சுட்டு, என்னது பாத்ரூம் போச்சா, சம்பந்தமே இல்லாம பாத்ரூமை பத்தி இப்ப எதுக்கு பேசிக்கிட்டு இருக்கு, இந்த பொண்ணுக்கு டயரியா வந்ததெல்லாம் எதுக்கு இவங்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்குன்னு இந்த கோல்டன் போர் அப்படியே திகச்சு போய் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்ப உடனே நம்ம ஹீரோவும், சிஸ்டர் மங்கி நீ உண்மையிலேயே நல்ல காரியம் பண்ணியிருக்க, நான் கண்டிப்பா என்னோட ப்ராமிஸை காப்பாத்துவேன் அப்படின்னு சொல்லுவான். இப்போ உடனே இது எல்லாத்தையும் பார்த்து சத்தியமா புரியாத நம்ம கோல்டன் போர் அதிர்ச்சியாகி யாரா நீ அப்படின்னு கேட்பான். இது கேட்ட உடனே சிஸ்டர் மங்கி போய் அவனை சப்புன்னு அரைஞ்சு, எங்க பிரதரையே நீ யாரான்னு கேக்குறியா, உனக்கு மரியாதை கொடுக்க தெரியாதா அப்படின்னு கேட்கும். என்னது அவன் உன்னோட பிரதரா, யார் நீ அவன், உண்மையிலே எனக்கு யாருன்னு தெரியலையே அப்படின்னு இவன் அதிர்ச்சியில யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்போ உடனே நம்ம ஹீரோ அந்த கேரேஜ்ல இருக்கிற எல்லா பாக்ஸையும் எடுத்து நம்மள்ட்ட லோட் பண்ணிருங்க, மயக்கம் போட்டு விழுந்தவனுங்களை புடிச்சு அப்புறமா அவனுங்களை திறந்து விட்டுருங்க. அதே மாதிரி கோல்டன் போர் நீயும் உன் கூட வந்த 3 பேரும் இப்ப என் கூட வந்தே ஆகணும், நம்ம ஒரு இடத்துக்கு போக வேண்டியது இருக்கு அப்படின்னு சொல்லுவான். இப்ப இந்த கோல்டன் போரும் கேட்பான், எதுக்கு நான் வரணும் அப்படின்னு. உடனே அவனை போயிட்டு அடிக்கிறதுக்காக இந்த சிஸ்டர் மங்கி போகும். சரி சரி நான் வரேன் அப்படின்னு சொல்லி அவனும் அப்படியே வந்துருவான். பார்த்தா வந்தவனை திருப்பி சப்புன்னு அறையும். ஏமா எதுக்குமா அடிச்ச, நான் தான் கூட வரேனே அப்படின்னு சொல்லும் போது, இல்ல உன் மூஞ்சியை பார்த்தா அடிக்கணும்னு தோணுச்சு, அதுக்கு தான் அடிச்சேன், மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லி அவனை கூட்டிட்டு போகும். இப்ப நம்ம ஹீரோவும் இந்த மாதிரிலாம் நீங்க சண்டை போட்டுக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாஸ்க் எடுத்து மாட்டுவான். உடனே இந்த பொண்ணு உஷாராகி பிரதர் டாகுக்கு என்னோட வணக்கங்கள் அப்படின்னு சொல்லி கரெக்டா வணக்கம் சொல்லும். டக்குன்னு நம்ம கோல்டன் போரை திரும்பி அப்படியே முறைச்சு பார்க்கும். அவன் உடனே அப்படியே பயந்து போய் பிரதர் டாகுக்கு என்னோட வணக்கங்கள்னு அவனும் சொல்லுவான். பரவாயில்ல பரவாயில்ல அப்படின்னு நம்ம ஹீரோ சொன்னதும் ரெண்டு பேரும் ஓகேன்னு சொல்லுவானுங்க. நம்ம கோல்டன் போருக்கு தலையும் புரியாது வாலும் புரியாது. ஆரம்பத்துல இருந்து என்ன நடக்குதுன்னு அவனுக்கு சுத்தமா புரியவே இல்லை. இவன் வந்தான், இவன் என்னடானா மாஸ்க் எடுத்துட்டு வந்தா, இவன் அந்த மாஸ்கை மாட்டினா, மாட்டின உடனே இவன் என்னடானா பிரதர் டாகுக்கு என்னோட வணக்கங்கள்னு சொல்றா. என்ன வேற பார்த்து முறைக்கிறா. இங்க என்னடா நடக்குது அப்படின்னு சம்பந்தமே இல்லாம என்னென்னமோ நடக்குதுன்னு அவன் பாட்டுக்கு யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்ப இவங்க 3 பேரும் இந்த கேரேஜ்ல போயிட்டு இருப்பாங்க. நம்ம சிஸ்டர் மங்கி, நம்ம ஹீரோ, அப்புறம் அந்த கோல்டன் போர். இப்ப இந்த கோல்டன் போர் என்ன யோசிப்பானா, யார் இவன், இவனுக்கு எப்படி இவ்வளவு பவர்ஃபுல்லான மார்ஷியல் ஆர்ட்ஸ் இருக்கு? அது மட்டும் கிடையாது, நார்மலா ஸ்லாட்டரர் கிட்டேயே ரொம்ப திமிரா பேசுற இந்த ரெட் மங்கி இவன் கிட்ட இப்படி பணிஞ்சு பணிஞ்சு பேசுதா, என்ன காரணம் அப்படின்னு. உடனே நம்ம ஹீரோவும், டே பண்ணி, நீ ரொம்ப சத்தமா யோசிச்சுக்கிட்டு இருக்க, என்ன மானம் கெட்ட மைண்ட் அது, இவ்வளவு சத்தமாவா யோசிப்ப, உன்னால எல்லாத்தையெல்லாம் கண்டுபிடிச்சிட முடியாதுன்பா. உடனே இந்த சிஸ்டர் மங்கியும், என்னது நீ இதெல்லாம் பண்றியா, யோசிக்க வேற செய்றியான்னு அவனை அடிக்கிறதுக்காக போறோம். சரி சரி நான் இனிமேல் யோசிக்க மாட்டேன்னு அவனும் பயந்து போயிருவான். இப்ப இவங்க எல்லாருமே ஒரு கிளினிக்கு போவாங்க, இவனையும் நம்ம சிஸ்டர் மங்கியையும் ட்ரீட் பண்றதுக்காக. அங்க ஒரு டாக்டரும் இருப்பாரு. அவரை பார்த்த உடனே நம்ம ஹீரோ யோசிக்க ஆரம்பிச்சிருவான். அவரோட பழைய வாழ்க்கையில இவரை பார்த்திருக்கான். ஆனா இப்படி ஒரு டாக்டரா இல்ல, பாய்சன் டீமன் மொயோங் பேக்கா. இந்த பாய்சன் டீமன் யாரு தெரியுமா? நம்ம ஹீரோவை போன லைஃப்ல கீ ரிஃப்ளெக்ஸ்ல இருந்து காப்பாத்தினவர். இந்த மொயோங் பேக்கு அவரோட மொத்த ஃபேமிலியையுமே இழந்துட்டாரு. அதுவும் ஸ்லாட்டரர் கூட நடந்த ஒரு பிரச்சனையினால. தன்னோட வாழ்க்கையில எத்தனையோ பேரை காப்பாத்தின ஒருத்தர் தன்னோட குடும்பத்தையே காப்பாற்ற முடியாம போயிட்டாரு. அப்படி இருக்கிற அவருக்கு வந்த கோவம் தான் ஒரு பாய்சன் டீமனை அவருக்குள்ள இருந்து உருவாக்குனுச்சு. இந்த பாய்சன் டீமன் என்ன பண்ணார் அப்படின்னா, தன்னோட மெடிக்கல் நாலேஜை யூஸ் பண்ணி அது மூலமா நிறைய பாய்சன்ஸை டெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சாரு. அதுவும் தன்னோட உடம்புலயே. அப்படி தொடர்ந்து அதை டெஸ்ட் பண்ணி அதுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்து திரும்பி டெஸ்ட் பண்ணி தன்னோட உடம்பையே ஒரு பாய்சன் குடோனா மாத்திட்டாரு. சோ இதே மாதிரி தொடர்ந்து எல்லாத்தையும் பண்ணி பண்ணி ஒரு கட்டத்துல இந்த ஸ்லாட்டரையும் கொன்னுட்டாரு. இந்த ஸ்லாட்டரோட டிசிபிள்ஸ் யாரையுமே உயிரோட விட்டு வைக்கல. இந்த 12 ஹெவன்லி ஜெனரல்ஸ்ல இருந்தவங்க எல்லாரையுமே கொன்னுட்டாரு. ஏன் இதுக்கு முன்னாடி இருந்தவங்க அங்கிருந்து விலகி போனவங்கன்னு எல்லாரையும் தேடி கண்டுபிடிச்சு கொன்னுட்டாரு. இவரு ஸ்லாட்டரரை கொன்னதுக்கு அப்புறம் தான் நம்ம ஹீரோ இவரை பார்த்திருப்பான் அவனோட போன லைஃப்ல. இவருக்கு நார்மலா மனுஷங்க மேலேயே ஒரு கோவம் இருக்கும், எல்லார் மேலேயும் ஒரு வெறுப்பு இருக்கும். ஏன் இனிமேல் யாரையுமே தன்னோட வாழ்க்கையில காப்பாற்றவே கூடாது அப்படின்ற அளவுக்கு எல்லார் மேலேயும் இவருக்கு ஒரு வெறுப்பு இருந்துச்சு. ஏன்னா இவரு தன்னோட வாழ்க்கையில எத்தனையோ பேரை காப்பாத்திருக்காரு, எத்தனையோ பேரை குணப்படுத்தி இருக்காரு. அவங்கள யாருமே ஸ்லாட்டரர் கூட பிரச்சனை வரும்போது இவருக்கு வந்து ஹெல்ப் பண்ணவே இல்லை. ஏன் இந்த ஸ்லாட்டரரோட டிசிபிள்ஸ் இருக்காங்கல்ல, அவங்களே நிறைய பேரு இவருக்கு பேஷண்டா இருந்திருக்காங்க, அவங்களையுமே இவர் காப்பாத்திருக்காரு. ஆனா அவங்க கூட ஹெல்ப் பண்ணவே இல்லை. இவ்வளோத்தையும் பார்த்ததுனாலதான் ரொம்ப கோபமாகி அதனாலேயே நார்மல் மனுஷங்க மேலேயே அவருக்கு வெறுப்பு வர ஆரம்பிச்சிருச்சு. ஆனா அந்த பாய்சன் டீமன் தான் நம்ம ஹீரோவை அவரோட கீ ரிஃப்ளெக்ஸ்ல இருந்து காப்பாத்திருக்காரு. கொஞ்சம் கொஞ்சமா பைத்தியக்காரனா மாறிக்கிட்டு இருக்கிற ஒரு ஆளு ஏற்கனவே முழு பைத்தியக்காரனா மாறின என்ன மாதிரி ஒரு ஆளை பார்த்த உடனே காப்பாத்தணும்னு இவருக்கு தோணி இருக்கலாம். எது வேணாலும் இருக்கலாம்னு நம்ம ஹீரோ அப்ப யோசிச்சிருப்பான். அப்படி இருக்கிற ஒருத்தரை தான் இப்ப அவரோட நார்மலான ஸ்டேட்ல நம்ம ஹீரோ பாத்துக்கிட்டு இருக்கான். இவர் கூட இந்த மாதிரி நார்மலா தான் இருந்திருக்காரு போல அப்படின்னு நம்ம ஹீரோவும் யோசிச்சுக்கிட்டு இருக்கான். இப்போ உடனே சிஸ்டர் மங்கி கிட்டையும் நீயும் போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோன்னு சொல்லி அனுப்பிச்சு வச்சிருவான். இப்போ உடனே இந்த டாக்டர் வந்து கேட்பாரு, நான் இதுக்கு முன்னாடி உங்களை பார்த்ததே இல்லையே, உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு. உடனே இவரும் மாஸ்கை கழட்டின உடனே இந்த டாக்டருக்கு ஒண்ணுமே புரியாது. அவர் பாட்டுக்கு பார்த்துக்கிட்டே இருப்பாரு. நம்ம ஹீரோ உடனே யோசிப்பான், கண்டிப்பா இந்த லைஃப்ல நீங்க என்னை பார்த்ததே கிடையாது, உங்களுக்கு நான் யாருன்னு தெரிஞ்சிருக்க வாய்ப்பே கிடையாது. சரி நானே சொல்றேன், என்னோட பேரு ஈசகா, நான் ஈலியாங்க சேர்ந்தவன், நான் ஹாவோ கிளான்னு ஒரு சின்ன கிளானுக்கு கிளான் லீடரா இருக்கேன் அப்படின்னு சொல்லுவான். என்னது, அப்ப நீங்க 12 ஹெவன்லி ஜெனரல சேர்ந்தவர் கிடையாதா அப்படின்னு இந்த டாக்டர் கேட்கும்போது, இப்ப ஹாவோ கிளான் இந்த ஸ்லாட்டரர் கூட ஒரு போர்ல இருக்கும். இந்த மாஸ்கோட ஒரிஜினல் ஓனரை சிஸ்டர் மங்கி கொன்னுட்டாங்க, அப்படிதான் இந்த மாஸ்க் என்கிட்ட வந்துருச்சுன்னு சொல்லுவான். ஓ அப்படியா, சரி உங்களுக்கு இப்ப உடம்புல என்ன பிரச்சனை, உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குன்னு என்கிட்ட சொல்லுங்க அப்படின்னு இந்த டாக்டர் கேட்கும்போது, எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, நான் உங்களை சும்மா பார்க்கணும் தான் வந்தேன், உங்களோட மெடிக்கல் ஸ்கில்ஸ் பத்தி நான் கேள்விப்பட்டிருக்கேன் நம்ம ஹீரோ சொல்லுவான். ஓ அப்படியா, சரி நான் யாருன்றத சொல்லிடுறேன், என்னோட பேரு மொயோங் பேக் அப்படின்னு இவர் சொல்லுவாரு. இப்போ உடனே நம்ம ஹீரோவும் நேரா அவரை கூட்டிட்டு போய் அந்த 4 ரூட்ஸ் இருக்குல்ல, ஒயிட் ஃபிளேம் ஹர்பு, அதை காட்டுவான். அதை காட்டிட்டு இத என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்பான். அவர் உடனே இதை பார்த்துட்டு, இதை பார்த்தா கண்டிப்பா ஒயிட் ஃபிளேம் ஹர்ப் தான் தெரியுது, ஆனா 100 வருஷம் பழமையான ஒன்னா இருக்கணும், இதெல்லாம் கிடைக்கிறதே ரொம்ப ரேர்னு சொல்லுவாரு. என்னது 100 வருஷமா, இது 300-400 வருஷம் பழமையானது கிடையாதா அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்கும் போது, ச ச அவ்வளோ பழமையானதெல்லாம் கிடையாது, இது கண்டிப்பா 100 வருஷம் தான், ஆனாலும் 100 வருஷம் கிடைக்கிறதே ரொம்ப ரேர், அதனால இதுவுமே ரேரான ஒண்ணுதான் அப்படின்னு இந்த டாக்டர் சொல்லுவாரு. என்னது, இந்த கோல்டன் போரு என்கிட்டே போய் சொல்லியிருக்கானா, வச்சுக்கிறேன் அவனை, அப்புறமா பாத்துக்கிறேன், சரி நான் இதுல 3 ரூட்டை சாப்பிட்டுட்டேன் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லுவான். ஓ அப்படியா, இதை நீங்க சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பா இதுல இருந்து நிறைய எனர்ஜி உங்களுக்கு கிடைச்சிருக்கும், ஆனா இதனாலேயே நிறைய பேர் ரொம்ப கோவமாவாங்க, இந்த எனர்ஜி அதிகமாகிறதுனால அவங்களுக்கு கோவமும் அதிகமாகும், அதை நீங்க கொஞ்சம் கவனமா பாத்துக்கணும்னு சொல்லுவாரு. நம்ம ஹீரோ உடனே I am always angry, அதனால எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்னு சொல்லிடுவான். ஓ அப்படியா, ஆனா உங்களுக்கு நார்மலா இந்த மாதிரி கோவம் வந்துகிட்டே இருக்குன்னா நீங்க உண்மையிலேயே கேர்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்னு இந்த டாக்டர் சொல்லுவாரு. சொன்ன உடனே அதெல்லாம் கவலைப்படாதீங்க, நான் என்னோட கோவத்தை அப்பப்ப ரிலீஸ் பண்ணிக்கிட்டே இருக்கேன், அதனால எனக்கு எந்த பிரச்சனையும் வந்தது கிடையாதுன்னு நம்ம ஹீரோ சொல்லுவான். என்னது, உங்க கோவத்தை ரிலீஸ் பண்ணிடுவீங்களா, நீங்க எப்படி அதை பண்ணுவீங்க அப்படின்னு இந்த டாக்டரும் கேட்பாரு. இப்போ உடனே நம்ம ஹீரோவும் அவனோட கதை என்ன அப்படின்றத சொல்லுவான். ஒரு தடவை என்னோட வீட்டுக்கு யாரோ ஒருத்தவங்க தீ வச்சுட்டாங்க. அது என்னோட வீடு மட்டும் கிடையாது, ஒரு இன்னாவும் இருந்துச்சு. அப்ப அந்த தீ பிளம்பு மாதிரி என்னோட மனசுக்குள்ளேயும் ஒரு கோபம் பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. உடனே நான் என்ன தெரியுமா பண்ணேன், எவன் எரிச்சானோ அவனை கொன்னுட்டேன். அப்ப என் மனசுக்கே ஒரு நிம்மதி கிடைச்சிச்சு. அதுக்கப்புறம் இந்த மாதிரி எரிச்சானுங்கல்ல, அவனுங்க பிளாக் ராபிட் யூனியனோட சேர்ந்து ஏதோ ஒரு பெரிய செக்டை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி பிளான் போட்டிருந்தானுங்களாம். அதனால அவனுங்களோட ஆளுங்க வந்தானுங்க என்னை பாக்குறதுக்கு, வந்து என்னென்னமோ பேசினானுங்க. அதுக்கப்புறம் நான் அவனுங்களையும் கொன்னுட்டேன். அப்ப மறுபடியும் என் மனசு ஒரு அமைதியான சூழ்நிலைக்கு போச்சு. அதுக்கப்புறம் அவனுங்க ஒரு அசாசினை சென்ட் பண்ணானுங்க. அந்த அசாசினை அவனுக்கு கட்ஸ் இருந்ததுனால போனா போது உயிரோட போ அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் அவன் கூட சேர்ந்து சாப்பிட்டு அவன் கூடயே சேர்ந்து நேரா இந்த பிளாக் ராபிட் யூனியனுக்கு போனோம். உள்ள போன உடனே நான் என்ன யோசிச்சேன் அப்படின்னா, எனக்கு ரொம்ப எக்ஸைட்டடா இருந்துச்சுன்னு சொல்லுவான். என்னது எக்ஸைட்டடா, என்ன சொல்ல வரீங்க அப்படின்னு இந்த டாக்டர் கேட்கும்போது, என்ன அப்படின்னா நான் அந்த பிளாக் ராபிட் யூனியனோட மாஸ்டரை கொஞ்சமாவது விட்டுறலாமா, உயிரோட விட்டுறலாமான்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். ஆனா அவன் சொன்னதை கேட்டு எனக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு. அவன் என்ன சொன்னான்றது எனக்கு ஞாபகம் இல்ல, இருந்தாலும் அவன் சொன்னது எனக்கு கோவத்தை ஏற்படுத்துனுச்சு. அதனால போயிட்டு வாடா அப்படின்னு சொல்லி டாடா பாய் பாய் காமிச்சு அவனை மொத்தமா அனுப்பிச்சு வச்சுட்டேன். அவன் உலகத்தை விட்டு போனதுக்கு அப்புறம் மறுபடியும் என் மனசுக்கு ஒரு பெரிய அமைதி கிடைச்சிச்சு. அப்படித்தான் என்னோட கோவத்தை நான் கட்டுப்படுத்திக்கிட்டு இருக்கேன்னு சொல்லுவான். இதை சொன்னதும் அந்த டாக்டரும், கிளான் லீடர் உண்மையிலே நீங்க நல்ல காரியம் பண்ணியிருக்கீங்க, உங்க கோவத்தை நீங்க உண்மையிலே நல்லா கட்டுப்படுத்தி இருக்கீங்கன்னு சொல்லுவான். பாத்தீங்களா, நான் தான் உங்கள்கிட்ட சொன்னேன்ல, என் கோவத்தை நான் அப்பப்ப ரிலீஸ் பண்ணிடுவேன், எனக்கு எந்த பிரச்சனையும் வந்தது இல்லைன்னு, பாத்தீங்களா அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி சிரிச்சுக்கிட்டே ஒரு ஸ்மோக்கோட சொல்லுவான். இதை பார்த்துட்டு அந்த டாக்டரும், ஆமா ஆமா உங்க எக்ஸ்பிரஷனை பார்த்தாலே தெரியுது நீங்க கோவத்தை நல்லாவே கண்ட்ரோல் பண்றீங்கன்னு, இதே மாதிரி கண்ட்ரோல் பண்ணுங்க சரி அப்படின்னு அவரு சொல்லுவாரு. இதுக்கப்புறம் நம்ம ஹீரோ சின்ன சின்ன ஆளுங்களோட சண்டை போடுறதை விட்டுட்டு டைரக்டா அந்த ஸ்லாட்டரோடய சண்டை போடணும்னு முடிவு பண்ணுவான். அந்த ஸ்லாட்டரோட எப்படி சண்டை போட போறான், அதுக்கப்புறம் வரக்கூடிய சண்டைகள்லாம் எப்படி சமாளிக்க போறான்றத நம்ம அடுத்த ஒரு சாப்டர்ஸ்ல பார்ப்போம். சோ அடுத்த சாப்டர்ஸ்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனோரா கைஸ், அரிகத்தோ கசாய்மஸ்.